ஒத்தையடி பாதையில ஊரு சனம் தூங்கையில ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு. கத்தியில கால வச்சு காதல் வழி நடந்து வந்தேன், காட்டாத்து தண்ணியில மீன் ஒண்ணு பிடிக்க வந்தேன், கண்ணு ரெண்ட கட்டிக்கிட்டு கண்ணாடிய பார்க்க வந்தேன். ஒத்தையடி பாதையில ஒரு சனம் தூங்கையில ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
ஏங்க?
என்னடி சின்ன பொண்ணு?
ஏங்க, நடந்து நடந்து காலு வலிக்குதுங்க. செத்த இங்க உட்கார்ந்து இருந்துட்டு போவாங்க.
நான் ஒரு கிறுக்கேன் சின்ன பொண்ணு. நான் மன உளைச்சல நான் பாட்டுக்கு நடந்துகிட்டு கிடக்கேன். உட்காரு சின்ன பொண்ணு, உட்காரு, கொஞ்சம் உட்கார்ந்து இருந்துட்டு போவோம். நான் எந்த ஜென்மத்துல பாவம் பண்ணேன்னு தெரியல. பெத்த தாயே என்னை வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டாங்க. என்னை கல்யாணம் பண்ண பாவத்துக்கு நீனு என்னோட சேர்ந்து தெரியுற.
மாமா, ஏன் அழுகுறீங்க மாமா? நான் இருக்கிற வரைக்கும் நீங்க அழுக கூடாது மாமா, நான் இருக்கேன்.
சின்ன பொண்ணு, அங்க பாருடி, உங்க அம்மா தான் ஓடியாராக.
எம்மா, எம்புட்டு தூரமா நீ ஓடியாந்து வந்துகிட்டு கிடக்க? ஏமா இப்படி பண்ற? வயசான காலத்துல இப்படி ஓடியாரலாமாம்மா? உனக்கு ஏதாச்சும் ஆகி போயிருச்சுன்னா என்னம்மா செய்யறது?
பாட்டி, சின்ன பொண்ணு, என் மக, செல்ல மக, அருமை மக, ஒரு வாய் சோறு கூட சாப்பிடாம இப்படி வாரப்ப நான் எப்படிடி வீட்ல இருக்கிறது? என் ஈரக்கொலை கருகுதடி, கருகுதடி. அதான் முடி ஓடியாந்தேன். சின்ன பொண்ணு, கொஞ்சோண்டு சாப்பிடுமக்கா, சாப்பிடுமா.
எம்மா, என்னம்மா, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன் மருமக எங்களை அசிங்கப்படுத்தி வெளியில துரத்தி விட்டா. இப்ப என்னன்னா அவ வீட்டு சோத்தையே அள்ளிக்கிட்டு வந்து தின்னு தின்னுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த சோத்தை சாப்பிடறதுக்கு விஷத்தை குடிச்சிட்டு செத்துடலாமா? செத்துடலாம்.
அடியே சின்ன பொண்ணு, உன்னைய பத்தி எனக்கு தெரியாதாடி? நீ ரோசக்காரிடி, நீ சொல்ல பொறுக்காத சோளக்கிளியடி. நான் போய் அந்த வீட்டு சோத்தை அள்ளிட்டு வருவேனா? நான் வார வழியில ஒரு ஹோட்டல்ல சோத்தை வாங்கிட்டு வாரேன்டி, சோத்தை வாங்கிட்டு வாரேன். என் மகளும் என் மருமையனும் ஒரு வாய் சோறு சாப்பிடாம போறது என்னைய தொண்டைக்குழி அறுக்குதடி, தொண்டைக்குழி அறுக்குதடி. அதான் ஓடி போய் சோத்தை வாங்கிட்டு வாரேன். இந்தாங்க சாப்பிடுங்க மக்கா, அம்மாக்காக சாப்பிடுங்க.
மக்கா.
ஏம்மா எங்களுக்கு பசிக்கலம்மா. நீ ஏம்மா வயசான காலத்துல இப்படி லொங்கு லொங்கு லொங்குன்னு ஓடியார? எங்களுக்கு சாப்பாடும் வேணாம் ஒண்ணு வேணாம். போற வழியில ஏதாச்சும் நாங்க சாப்பிட்டுக்கிறோம். நீ கொண்டு போமா உங்க வீட்டுக்கு. உன் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு யாருக்காச்சும் நீ சோத்த கொண்டு வந்தது தெரிஞ்சா உன்னைய திட்ட போறாங்கம்மா. நீ போ.
அடியே என்னைய யாரடி திட்டுவா, எவரடி திட்டுவா? நான் ஒண்ணும் அந்த வீட்டுல சும்மா உட்கார்ந்து கிடக்கலடி. நானும் எல்லா வேலையுமே பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த வீட்டுல இருந்து ஒரு வாய் சோறு கொண்டு வரது கூட உரிமை இல்லையா? நான் அப்படியும் கொண்டு வரலையேடி, ஹோட்டல்ல தானே வாங்கிட்டு வந்தேன். சாப்பிடு மக்கா.
சின்ன பொண்ணு, அத்தை எதுக்கு நீ திட்டிக்கிட்டு இருக்க? அவ ஒண்ணும் அவங்க வீட்டுல இருந்து நம்மளுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரல, இல்ல ஹோட்டல்ல இருந்தாலும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எம்புட்டு தூரம் ஓடியாந்துருக்காங்க, வயசானவங்க வேற. நீ திட்டாத சின்ன பொண்ணு, உன் மேல உள்ள பாசத்துல தானே வாங்கிட்டு வந்திருக்காங்க, வாங்கி சாப்பிடு.
அப்போ மருமையனே உங்களுக்கும் சேர்த்துதான் மருமையனே வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்கப்பா. நீங்க தான் எனக்கு மூத்த மகன் நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படிப்பட்டவங்க ஒரு வாய் சோறு கூட சாப்பிடாம இப்படி போறது என் ஈரக்கொலையா இருக்குதே, ஈரக்கொலையா இருக்குதே. அம்மாடி சின்ன பொண்ணு, நீனும் மருமையனும் ஒரு வாய் சோறு சாப்பிடுங்க மக்கா. இந்த அம்மாவுக்காக சாப்பிடுங்கம்மா. அப்போ நீங்களாவது சொல்லுங்கப்பு, அவட்ட சாப்பிடாம எப்படி கோவப்பட்டு உட்கார்ந்து கிடக்கேன்னு பாருப்பு. ஒரு ரெண்டு வாய் சாப்பிடுங்க. நீங்க சாப்பிட்டதை பார்த்தா நான் அப்படியே மனசாந்தி அடைஞ்சிருவேன்.
சின்ன பொண்ணு, அந்த சாப்பாடை வாங்கு சின்ன பொண்ணு.
ஏங்க நம்மளுக்கு இந்த சாப்பாடு வேணாமுங்க, நம்ம போற வழியில சாப்பிட்டுக்குவோம்.
சின்ன பொண்ணு, அத்தைக்காக பாரு சின்ன பொண்ணு, எவ்வளவு வயசானவங்க நம்மளுக்காக சாப்பாடு வாங்கிட்டு இப்படி ஓடியாந்துருக்காங்க. அவங்க மனசை கஷ்டப்படுத்த விடலாமா? நம்ம சாப்பிட மாட்டேன்னு சொன்னா அத்தைக்கு ஏதாச்சும் ஆயிரும். சின்ன பொண்ணு, வாங்கு சின்ன பொண்ணு, சாப்பிடுவோம்.
ம் சரிங்க மாமா. அம்மா அந்த சாப்பாடை குடுமா.
இந்தா மக்கா, இந்தா. ஏட்டி சின்ன பொண்ணு, ஹோட்டல் கடைக்காரன்ட்ட சாம்பார் சாப்பாடு தாண்டி கேட்டேன், அவன் இல்லைன்னு சொல்லிட்டேன். புளிச்சோறு தான் கிண்டி வச்சிருக்கேன்னு சொன்னான், அதாண்டி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அம்மா பரவாயில்லம்மா. அம்மா இந்தாங்க மாமா, ஒரு வாய் சாப்பிடுங்க மாமா.
சின்ன பொண்ணு, எனக்கு வேணாமா, நீ சாப்பிடு.
அப்ப எனக்கும் வேணாம்.
மாப்பிள சாப்பிடுங்க மாப்பிள, நீங்க சாப்பிடாட்டி அவளும் சாப்பிட மாட்டா. ஒரு வாய் சாப்பிடுங்க மாப்பிள.
எல்லாருக்கும் தலைமேலே எழுத்தொன்று உண்டு, என்னென்று யார் சொல்ல கூடும்? கண்ணீரை குடம் கொண்டு வடிச்சாலும் கூட என்னாலும் அழியாமல் வாழும். யாரார்க்கு எதுவென்று விதி போடும் பாத போனாலும் வந்தாலும் அதுதான். ஏழையின் வாசலுக்கு வந்தது பூங்குருவி, கோழை என்று இருந்தேன் போனது கை நழுவி. இதை யாரோடு சொல்ல?
ஏங்க எனக்கு போதுங்க, நீங்க சாப்பிடுங்க.
எனக்கும் போதும் சின்ன பொண்ணு.
அடியே சின்ன பொண்ணு, எங்கடி நீங்க சாப்பிட்டீங்க? ஆளுக்கு ரெண்டு வாய்தான் வாங்குனீங்க, போதும் சொல்லி புட்டீங்க.
அம்மா எனக்கு பசிக்கலம்மா.
எப்ப எப்ப எப்பா குறுக்கு இந்த வலி வலிக்குதே. காலையில விழுந்தது இப்பத்தே வேலையை காட்டுது. எப்ப, எப்ப, எப்பா, குத்துதே குத்துதே. ஒரு கேளடி, இப்படி விழுந்து எந்திரிச்சு உட்கார்ந்து கிடக்கனே. வந்தாளுகளே ஒரு சோறு தண்ணி வந்து கொடுத்தாளுகளா? டிஃபன் இஃபன் வந்து கொடுத்தாளுகளா? அதெல்லாம் கொண்டு வர மாட்டாளுக. அவ தோஸ்த மட்டும் கேட்டுட்டு விசாரிச்சுட்டு போயிட்டாளுக. சீ, என்ன பொம்பளைங்க. காலையில எந்திரிச்சு நல்லா அறக்க பறக்க வேலை பார்த்துக்கிட்டு கிடந்தேன். என் கரக முத்தத்துல வலிக்கு விட்டு இப்படி விழுந்து புட்டனே. எல்லாத்துக்கும் என் வீட்டுக்காரிதே காரணம். நான் இந்த வீட்ல இருந்து அவளை துரத்தி புட்டேன்ல, கருவி கருவி என்னைய கரிச்சு கொட்டுறா போல இருக்கு. மணி பன்னெண்டாக போகுது, இன்னும் காலை சாப்பாடு சாப்பிடாம இப்படி உட்கார்ந்து கிடக்க. எந்திரிக்க முடியல. எந்திரிச்சா குறுக்கு குளுக்கு குளுக்கு குளுக்குன்னு குத்துது. எப்ப எப்பா எப்பா, என் மக ராதிகாவை நேத்தே போன போட்டு வாடின்னு சொன்னேன். அவ என்ன நடந்து வந்துகிட்டு இருக்கான்னு தெரியலையே. ஒரு போனை போட்டு என்ன ஏதுன்னு கேப்போம். என்னது இந்த ஃபேன் எளவும்ல ஒழுங்கா ஓடி தொலைய மாட்டேங்குது. என்னமோ கிளுக்கு புளுக்கு கிளுக்கு புளுக்குன்னு ஓடிக்கிட்டு கிடக்கு. இந்த வீட்ல ஒண்ணும் உருப்படி இல்ல. என்னத்த சொல்ல. என்னது சவுண்ட் போய்கிட்டே இருக்கு. என் மக ராதிகா எடுக்கல. எப்ப எப்பா, ம், இன்னொரு வாட்டி ஃபோன் பண்ணி பாப்போம். ஆ ஆ எடுத்துட்டா எடுத்துட்டா. அம்மாடி ராதிகா, நான் தான்மா அம்மா பேசுறேன். ஆ சொல்லுமா சொல்லுமா. நெட்ஃபிளிக்ஸ்ல ஒரு புது படம் பார்த்துக்கிட்டு இருந்தேன், அதை நிம்மதியா பார்க்க விட மாட்டியே. நொய்யி நொய்யி நொய்யின்னு அடிச்சுக்கிட்டே இருக்க. என்ன அர்ஜென்ட் அப்படி உனக்கு? அடியே, நேத்தே உன் அண்ணனையும் அண்ணன் பொண்டாட்டியையும் வீட்டை விட்டு துரத்திட்டேன்லடி. சீக்கிரமா உன் மாப்பிளைய கூட்டிட்டு வர சொன்னேன்ல, ஏன்டி இன்னும் வரக்கானா? எம்மா அவங்களுக்கு லீவு இல்லம்மா, இன்னைக்கு தான் பர்மிஷன் போட்டுட்டு வரலான்னு இருக்கோம். சாயந்தரம் கிளம்பிடுவோமா. என்னது சாயந்தரமா? அடியே, நானே விழுந்து குறுக்கு உடைஞ்சு போய் கிடக்கேன். இன்னும் காலை சாப்பாடு கூட சாப்பிடாம கிடக்கேன்டி. நீ வந்ததே சமைச்சு தரணும். எம்மா சாயந்தரம் தான் வர முடியும், நீ நினைச்ச நேரம்லாம் வர முடியாது. பசிச்சுச்சுன்னா பச்சை தண்ணி குடிச்சிட்டு குப்புற விழுந்து படுமா. ஏட்டி ராதிகா, ஏன்டி இப்படி பேசுற? உன்னை நம்பி தானடி உன் அண்ணனையும் உன் அண்ணிக்காரியையும் வீட்டை விட்டு துரத்தி விட்டேன். அடியே, நான் நல்லா இருந்தனா நானே சோற பொங்கி மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டுருப்பேனேடி. வலிக்கு விழுந்து குறுக்கெலும்பு வலிக்குதுடி. சீக்கிரமா வந்து தொலைடி. வீட்ல ஒரு வேலை பார்க்காம நான் நடுமனையில உட்கார்ந்து கிடக்கேன்டி. நீ என்னடி செய்யறாங்கன்னு முட்டை இட்டு பொறிக்கிறியாடி? சீக்கிரமா வந்து தொலையேண்டி. எம்மா நீ அங்க இருந்துகிட்டு வா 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 வான்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஆனா என் மாமியார் கிழவி இங்க உட்கார்ந்துகிட்டு என்னை வேலையா ஏவிக்கிட்டு இருக்காமா. அங்கிட்டு இங்கிட்டு நகல முடியல. எனக்கு வார கோபத்துக்கு அம்மிக்கல்ல எடுத்து அது தலையிலேயே போட்டுட்டு வந்துடலாமான்னு தோணுதுமா. நானும் காலையில இருந்துதாம்மா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். முடிச்சிட்டு நம்ம ஊருக்கு வரலான்னு பார்த்தா விட மாட்றா அது நொட்டம் இது நொட்டம், அந்த வேலையை பாரு இந்த வேலையை பாருன்னு சொல்லி என்னை வேலையை போட்டு வாங்குதுமா. அடியே நானே விழுந்து எந்திரிச்சு உட்கார்ந்து கிடக்கேன், நீ என்னன்னா உன் மாமியாருக்கு பக்குவம் பார்த்துக்கிட்டு இருக்கியேடி. சீக்கிரமா வந்து தொலையேண்டி. உன் மாமியார் ஓட்டி வீட்டுல இருக்கா, நாலஞ்சு பாத்திரத்தை வச்சு கழுகி போடுறதுக்கு அவளுக்கு பக்குவம் பண்ணிக்கிட்டு கிடக்க. இங்க வாடி, மகாராணி மாதிரி இருக்கலாம். அரமனை மாதிரி வீடு, ஆடு மாடு எல்லாத்தையும் மேய்ச்சிக்கிட்டு நல்ல மகாராணி மாதிரி இருக்கலாம்டி. சீக்கிரம் கிளம்பி வாடி. இந்த வீட்டு பொறுப்பையே நீ தாண்டி பார்க்க போற, சீக்கிரமா வாடி. சரிம்மா சரிம்மா, இந்த வாரேம்மா. பாட்டி வரும்போது பாய் கடையில சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வாடி. ஒண்ணும் சமைக்காம கிடக்கு, அம்மாக்கு வேற பசியா இருக்குடி. என்னது டிங்கி டிங்கி டிங்கின்னு சத்தம் கேக்குது? அடியே ராதிகா, ராதிகா. அட எளவு மக்கா பேசிக்கிட்டு இருக்கும் போதே வச்சு புட்டாளே. அதானே என் மகள்ல இப்படித்தே இருப்பா. இவ என்னைக்கு சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்து நான் சாப்பிட, இவ வாங்கிட்டு வாராளோ வாங்கிட்டு வரலையோ ஒன்னும் சொல்லல, போன கட் பண்ணிட்டா. அந்த வளர்ந்த மாடு நேர நேரத்துக்கு சோறு காப்பி தண்ணி நீரா தண்ணி எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தா. இப்ப என் நிலைமை இப்படி ஆயி போச்சே. எப்ப எப்ப இந்த குறுக்கு வலி வேற தாங்க முடியலையே. கிடுக்கு கிடுக்கு கிடுக்குன்னு குத்துதே குத்துதே. எவ கண்ணு பட்டுச்சோ தெரியலையே. நம்ம மும்மூர்த்திக மாறி சுத்தி திரிஞ்சுக்கிட்டு திரிஞ்சோம். சின்ன பொண்ணு இப்படி போயிட்டாளே போயிட்டாளே.
ஆமா ராணியக்கா, நம்மளுக்கு ஏதாச்சும் கஷ்டம்னா அவ தான் முன்னாடி வந்து நிப்பா. இப்ப நம்மகிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம இப்படி போயிட்டாளேக்கா போயிட்டாளேக்கா. அதை நினைக்கும் போது என் மனசு ரொம்ப வலிக்குதுக்கா.
ஆமாண்டி வசந்தி, சின்ன பொண்ணு குழந்தை மாறிடி, மனசுல எதையும் வச்சுக்கிற மாட்டா. பட்டு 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 பட்டுன்னு பேசுவாள ஒழுசு. அவளுக்கு இப்படி ஒரு நிலைமையா? மாமியார் ஏன் இப்படி பண்ணுது? அதுக்கு புத்தி இத்தி சரியில்லாம போச்சா? செத்த நேரம் வாய மூடி கிடக்க மாட்டாளே, படபட படபடன்னு பேசிக்கிட்டு கிடப்பா. ராணியக்கா என்ன குழம்பு வச்ச, என்ன சோறு செஞ்ச, என்ன கூட்டு செஞ்ச, அப்படியா இப்படியான்னு கேட்டுக்கிட்டே கிடப்பாளே. எங்க போனாலும் தெரியலையே. என் மூஞ்சி செத்த வாடி போய் இருந்தாலும் ஏன் ராணியக்கா சோகமா இருக்க? உன் மாமியார் திட்டுச்சா, மாமா திட்டுனாங்களா? ஏன்க்கா எதா இருந்தாலும் சொல்லுக்கான்னு சொல்லி ஆறுதலா இருந்தா இப்படி என்கிட்ட சொல்லாம போயிட்டாளே. நினைக்கையில மனசு ரொம்ப வலிக்குதுடி வசந்தி, எங்க போனாலும் தெரிய மாட்டேங்குது.
ஆமாக்கா, இந்த கிழடி இப்படி பண்ணும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலக்கா. ஏன் இப்படி விரட்டி விட்டுச்சு? எனக்கு வார கோபத்துக்கு அம்மிக்கல்ல தூக்கி அந்த கிழடி தலையில போட்டுட்டு போயிடலாம் போல தோணுதுக்கா. ஏன் இந்த கிழடி இப்படி போகுது? வயசானாலே இப்படித்தான் ஆயிருவாங்களா எல்லாரும்? பாவம் பாவம், பெத்த மயனையும் மருமகளையும் இப்படி நைட்டோட நைட்டா துரத்தி விட்டுப்புட்டு நீ என்ன தாழ போற?
என்னத்த சொல்ல வசந்தி, வீட்டுக்கு வீடு வாசப்படி எல்லார் வீட்லயும் மாமியார் இந்த ஆட்டம் தானே போடுதுக. அடியே சின்ன பொண்ணு எங்கடி போயிருப்பா? ஒருவேளை அவ அம்மா வீட்டுக்கு போயிருப்பாளோ?
இல்ல ராணி, அங்க போக வாய்ப்பு இல்லைன்னு தான் தோணுது. அவ ஏற்கனவே சொல்லிருக்காள்ல, அவளுக்கும் அவ அண்ணிக்கும் ஒத்தே வராது அப்படின்னு சொல்லிருக்காள்ல.
அட ஆமாண்டி, அவ அன்னிக்காரி நொய்யி நொய்யி நொய்யின்னு சொல்லிக்கிட்டே கிடப்பா. நான் அதனால எங்க வீட்டுக்கு போகவே மாட்டேங்கான்னு ஒரு தாட்டி சொல்லியிருக்காள்ல. வேற எங்கடி போயிருப்பா? எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குதே.
அக்கா, சின்ன பொண்ணோட அண்ணிய நீங்க பாத்திருக்கீங்களாக்கா?
இல்லடி வசந்தி, நான் பார்த்தது இல்ல.
அன்னைக்கு ஒரு நாள் சின்ன பொண்ணு வீட்டுக்கு வந்திருந்தாக்கா அந்த அன்னிக்காரி. அவ மூஞ்சிய பார்த்தா சீரியல்ல எல்லாம் நடிப்பாங்கல்ல வில்லிக்காரி, அவள மாதிரியே இருந்தாக்கா. மூஞ்சிய கொடூரமா வச்சுக்கிட்டு.
அப்படியாடி?
அட ஆமாக்கா, வந்துட்டு என்னமா பேச்சு பேசுறா? என்ன உங்க வீட்டுல ஒரு ஏசி இல்லையா? என்ன வீடு கட்டி இருக்கியா? பழைய காலத்து வீட்டுல இருக்கியா? அப்படியாக்கா எப்படியாக்குன்னு போட்டு அவளை படாத பாடுபடுத்துறாக்கா.
அப்படியா கேக்குறா?
ஆமாக்கா, அவ கொஞ்சம் படிச்சிருக்கா போல இருக்கு, வேலைக்கெல்லாம் போய் சம்பாதிக்கிறாளா.
வேலைக்கெல்லாம் போறாளாக்கு, அதனாலதான் இம்புட்டு வாயி. அடியே இப்ப தாண்டி எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அப்ப சின்ன பொண்ணு எங்கடி போயிருப்பா?
எனக்கு ஒண்ணும் தெரியலையேக்கா, எங்க போனாலோ எங்க இருக்காளோ தெரியலையே.
அடியே சின்ன பொண்ணு அண்ணி வேணா பஜாரியா இருக்கலாம்டி. ஆனா சின்ன பொண்ணோட அம்மா நல்ல மனுஷிடி, நல்ல சின்ன பொண்ணு மேல அம்புட்டு பாசம்ல வச்சிருக்காக. எனக்கு என்னமோ சின்ன பொண்ணு உங்க அம்மா வீட்டுக்கு தான் போயிருப்பாளோன்னு தோணுதுடி.
ஏக்கா, சின்ன பொண்ணுக்கு போன் ஈனு பண்ணி பாத்தியாக்கா?
அடியே நான் பண்ணாம இருப்பனாடி? போன் பண்ணி பார்த்தா சுவிட்ச் ஆஃப்னு வருதுடி.
ஏக்கா, நம்ம வேணா சின்ன பொண்ணோட அம்மா வீட்டுக்கு போய் பாப்போமா?
ஆமாண்டி வசந்தி, இப்படியே புலம்பிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம்டி.
ராணி அக்கா, இப்ப பொழுது போச்சு பாரு. நாளைக்கு பிள்ளைகளெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு மொத பஸ்ல போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம்க்கா.
ம் சரிடி. என்ன சரோஜாக்கா? அடியே ஊருக்குள்ள என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் உண்மைதானாடி?
நாங்களே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒண்ணும் தெரியாம இங்க வந்து உட்கார்ந்து கிடக்கக்கா, உட்கார்ந்து கிடக்கோம்.
ராணி அழுகாத ராணி, ஏன் இப்படி சின்ன பொண்ணு மாமியாரே விவஸ்தை கெட்டு போய் இப்படி துரத்தி விட்டுருக்கா மனுஷி? எப்ப பார்த்தாலும் கலகல கலகலன்னு இருப்பாளே, அவளுக்கா இந்த நிலைமை?
எங்க குடும்பத்துல எந்த பிரச்சனையா இருந்தாலும் அவதான் என்னைய சமாதானப்படுத்துவா. எக்கா வீடுக்கா வீடுக்கா சரியா போயிருமுன்னு எனக்கு உறுதுணையா இருந்தாலே என் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி இருந்தாலே இப்ப என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டாளே, எங்க போனாலும் தெரியலையே.
ஏங்கடி என்னங்கடி பச்சை பிள்ளைய மாதிரி அழுதுகிட்டு கிடக்கீங்க? அதெல்லாம் அவ தைரியமான ஆளுடி. எந்த நேரம் பார்த்தாலும் மூணு பேரும் கலகல கலகலன்னு பேசி சிரிச்சுக்கிட்டே திரிவீங்க. இப்ப என்னங்கடி உங்களுக்கே ஒண்ணும் தெரியலன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க? வீட்டுக்கு தலை மையன் ஒத்த மையனை எப்படித்தே நடுராத்திரியில வீட்டை விட்டு துரத்த மனசு வந்துச்சோ தெரியலையே அந்த கிழடிக்கு. கொஞ்ச நாளாவே அந்த கிழடி மையனை பத்தியும் மருமகளை பத்தியும் இம்புட்டு குறை என்கிட்ட சொல்லத்தே செய்யும். நான் தான் விடுங்க விடுங்க, குடும்பத்துல இதெல்லாம் சகஜந்தே அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி வச்சிருந்தேன். ஆனா இப்படி செய்யும்னு நான் எதிர்பார்க்கலையே.
எந்த எடுவட்ட சிரிக்கியோ அந்த கிழடிட்ட ஒண்ணுக்கு ரெண்டா சின்ன பொண்ணை பத்தி சொல்லி கொடுத்து இப்படி குடும்பத்தை ரெண்டாக்கி புட்டாளுகளே, ரெண்டாக்கி புட்டாளுகளே. சின்ன பொண்ணு எங்கடி போன? சின்ன பொண்ணு
ஏடி உங்ககிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாமையாடி போனா? எங்கடி போயிருப்பா? எங்க போனாலும்னு எங்களுக்கு ஒண்ணும் தெரியலக்கா. அதான் குழப்பத்துல உட்கார்ந்து கிடக்கும். நாளைக்கு மொத பச புடிச்சு அவ அம்மா ஊர்ல வந்திருக்காளா இல்லையான்னு பாத்துட்டு வரலாம்னு இருக்கோம்க்கா. ஆமாண்டி, ஒரு எட்டு போய் பாருங்கடி, எங்க போனா இப்படின்னு தெரியலையே. பெத்த மயனை எப்படித்தே வரட்ட மனசு வந்துச்சோ. ச்சே, நினைக்க நினைக்க என் மனசே ஆற மாட்டேங்குதுக்கா. அந்த தம்பி யார்கிட்டயும் அதட்டி கூட பேச மாட்டாங்க. அந்த தம்பிய போய் விரட்டி விட்டு புடிச்ச அந்த கிழடி.
அக்கா, அன்னைக்கு கூட என் மகளுக்கு ஃபீஸ் கட்ட முடியாம அல்லாடிக்கிட்டு கிடந்தேன்க்கா. உன்கிட்ட கூட வந்து கேட்டேன்ல ஒரு பத்தாயிரம் இருந்த தாக்கா அப்படின்னு. நீங்க கூட சொன்னீலக்கா, மாச கடைசி ஆயிருச்சடி, என்கிட்ட இல்லைன்னு சொன்னீலக்கா. உடனே அந்த தம்பிட்ட போய் தான்க்கா கேட்டேன், உடனே எடுத்து தந்துருச்சுக்கா அந்த தம்பி. நல்ல மனுஷர்களுக்கு தான் இப்படி கஷ்ட காலம் வருது. சின்ன பொண்ணு நினைச்சதான் எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. அவ எங்க எப்படி இருக்காளோ தெரியலையே. அடியே வசந்தி, அழுகாதடி, அழுகாத. ஓ காட், அந்த தரத்தனிய புடிச்சவ வீட்டை விட்டு வெளியில போகவும் தான் நிம்மதியா இருக்கு. அவ மாமியார் வீட்டுல சண்டைனா போய் கிணத்துல போய் விழுக வேண்டியதானே, இல்ல குளத்துல போய் விழுக வேண்டியதானே? அதை விட்டு விட்டு இங்க வந்து புட்டா. இங்க தானே இழுச்சவைகள்லாம் இருக்கும், நல்ல டேரா போடலாம்னு நினப்புல வந்திருப்பா. விடுவேனா? நம்மளுக்கு ஏழரை நாட்டு சனியை எங்க இருந்துதான் வருமோ தெரியலையே. சீக்கிரமா சாப்பாடை சாப்பிட்டுட்டு அந்த பீடை புடிச்சவ தங்கி இருந்த ரூம்ப தண்ணி போட்டு மொழுகணும். இல்லைனா அந்த பீடை நம்மள வந்து ஒட்டிக்கிறோம்.
சீ, நீலாம் ஒரு மனுஷ பிறவியா? என் தங்கச்சி குடும்பத்துல ஏதோ பிரச்சனை வந்து ரெண்டு நாள் கூட தங்க விடலையே, இப்படி துரத்தி விட்டுப்புட்டு இப்படி சோத்த போட்டு இந்த மேய் மேயிறியே, என்ன உனக்கு மனசாட்சியே இல்லையாடி? என் தங்கச்சி உன்கிட்ட என்னமோ பிச்சை எடுக்க வந்த மாதிரி இந்த விரட்டி விரட்டி விட்டுறியடி. நான் உன்னைய விரட்டுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகிரும்?
என்ன வாய்ஸ்ல எகறிக்கிட்டு போகுது? என்னைய நீங்க விரட்டிடுவீங்களா? விரட்ட விட்டுருவேனா? போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் பாத்துக்குங்க.
சீ, நீலாம் ஒரு மனுஷின்னு உன்கிட்ட வந்து நான் பேச வந்தேன் பாரு, என்னைய சொல்லணும், மனசாட்சி இல்லாத ஜென்மம்.
இங்க பாருங்க, உங்க தங்கச்சிக்கு ஏத்துக்கிட்டு என்கிட்ட பேசுற வேலையில வச்சுக்கிறாதீங்க. இங்க உள்ள பாதி பொருள் எங்க அம்மா அப்பா வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்து போட்டது. அதனாலதான் நான் தெனவட்டா பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்க அப்படியே லட்ச லட்சமா சம்பாதிக்கிறீங்க உங்க மச்சானையும் உங்க தங்கச்சியையும் வீட்டுல வச்சு பாத்துக்கிறதுக்கு. ம், நீங்க சம்பாதிக்கிற சம்பாத்தியம் வாய்க்கும் வயித்துக்குமே பத்த மாட்டேங்குதுங்க. அதனாலதானே நான் வேலைக்கு போய் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கேன். என் சம்பாத்தியத்துல குடும்பமே உட்காந்து சாப்பிடலான்னு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா?
சீ, ஏண்டி உனக்கு புத்தி இப்படி போகுது? என் தங்கச்சியும் மச்சானும் இங்க இருக்கிற நினப்பிலேயே வரலடி. அவங்க இருக்கிற மனக்குழப்பத்துல எங்க போறது ஏது போறதுன்னு தெரியாம அண்ணனை நம்பி இந்த வீட்டுக்கு வந்தா அவளுக்கு நல்ல மரியாதை கொடுத்து நீ அனுப்பிட்டடி, நல்ல மரியாதை கொடுத்து அனுப்பிட்ட.
இங்க பாருங்க, நான் அந்த மாதிரி பேசலைனா அவங்க இங்கேயே டேரா போட்டிருப்பாங்க. உங்களுக்கு நல்லதுதான் நான் செஞ்சிருக்கேன். எப்ப பார்த்தாலும் தங்கச்சி தங்கச்சி குடும்பம் தங்கச்சி புருஷன் நினைச்சுக்கிட்டே இருக்காம நம்ம குடும்பத்தையும் பாருங்க. நம்மளுக்கும் ஒரு மக இருக்கா, நல்லபடியா படிக்க வைக்கணும், அதுக்கு நல்லா சம்பாதிக்கணுங்க. அதை விட்டுப்புட்டு உங்க தங்கச்சி நினைப்பிலேயே இருக்காதீங்க. அவங்க எங்கேயும் போய் பொழைச்சுக்கிடுவாங்க.
ஏடி, உனக்கு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லையாடி? என் தங்கச்சியையும் என் மச்சானையும் வீட்டை விட்டு துரத்தி விட்டு இப்படி மேயிறியடி, இந்த சோறு உன் வயித்துல ஒட்டுமாடி?
ஹலோ, இது ஒண்ணு உங்க சம்பாத்தியத்துல நான் உட்காந்து சாப்பிடல. நான் கை நிறைய சம்பாதிக்கிறேன், நான் சாப்பிடுறேன். பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத நீங்க என்கிட்ட எல்லாம் எகிரிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க கூடாது. வாயை மூடிக்கிட்டு போங்க.
நீலாம் ஒரு மனுஷியான்னு எனக்கு டவுட் வருதுடி. என் மச்சானும் என் தங்கச்சியும் சாப்பிட உட்கார்ந்தப்ப துரத்தி விட்டுப்புட்டு இப்படி உட்காந்து சாப்பிடுறியடி, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா?
இங்க பாருங்க, என்ன தேவையில்லாம தங்கச்சி தங்கச்சி தங்கச்சின்னு என்னமோ ஊர்ல இல்லாத தங்கச்சி மாதிரி கத்திக்கிட்டே கிடைக்கீங்க. அப்படியே நீங்க சிவாஜி கணேசனு, உங்க தங்கச்சி சாவித்ரி பாச மலர் அப்படியே பொழியறீங்களோ? போங்கங்க. சும்மா சும்மா தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லி என்னைய இரிட்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. அப்புறம் டென்ஷன் ஆனா அவ்வளவுதான்.
அது சரி, மனசாட்சி உள்ள பொம்பளையா இருந்தா நம்ம இப்படி செஞ்சுட்டோமேன்னு வருத்தப்படுவா. உன்கிட்ட போய் நான் பேசுறேன் பாரு. சீ, நீலாம் ஒரு பொணமுடி பொணம்.
ம், போங்க போங்க. எங்கிட்டு சுத்தினாலும் என் காலடியில தான் வந்து விழுகணும். இந்த வெட்டி வீரப்புக்கெல்லாம் ஒன்னும் குறைச்ச கிடையாது.